Hi friends, welcome to GD LAW STUDIES. இன்றைக்கி வீடியோவில் கிரைய பத்திரத்தை கேன்சல் பண்ண முடியுமா, அதற்கான வழிமுறைகள், அது மட்டும் இல்லாத உச்சநீதிமன்ற தீர்ப்பை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு முழுமையாக புரியும். ஃபஸ்ட்டு சேல் டீடை கேன்சல் பண்ண முடியுமானா கண்டிப்பாக செய்ய முடியும். ஆனால் வந்து பர்ச்சேசர் செல்லர் போத் பார்ட்டியும் வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போயிட்டு SALE DEED CANCEL சொல்லிட்டு ஒரு பத்திரத்தை ரெஜிஸ்டர் பண்ணி ரெண்டு பேரும் சைன் பண்ணி ரெண்டு பேருடைய ஒப்புதலோடு தான் அந்த சேல் டீடை வந்து கேன்சல் பண்ண முடியும். இது மட்டும் இல்லாத லேண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் டாக்குமெண்ட்ஸான sale deed, settlement, will, gift, power, sale agreement இது எல்லாத்தையுமே வந்து கேன்சல் பண்ண முடியும். ஆனால் போத் பார்ட்டி வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போயிட்டு அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு தான் வந்தால் தான் அது கேன்சல் பண்ண முடியும். பட் செட்டில்மெண்ட்டில் மட்டும் செட்டில்மெண்ட் யார் எழுதி கொடுக்குறாங்களோ அவங்க மட்டும் போயிட்டு செட்டில்மெண்ட் எழுதி வைக்கலாம். இப்போ சேல் டீட் கேன்சலேஷனுக்கான ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இப்போ ஒரு ஃபாதர் அண்ட் டாட்டர் இருக்காங்க. ஃபாதரை அவங்க டாட்டருக்கு அவருடைய லேண்டில் பார்ட் ஆஃப் the லேண்டை வந்து டாட்டர் பேரில் எழுதி வைக்கிறாங்க. ஃப்யூச்சரில் வந்து அந்த ஃபாதருக்கு எக்கனாமிக்கல் ஏதோ ஒரு இஷ்யூவால் மறுபடியும் அந்த லேண்டை கேட்குறாரு. அந்த டாட்டர் மறுபடியும் எழுதி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒப்புதல் அளிச்சிடுறாங்க. ஸோ அந்த ஃபாதரும் டாட்டரும் ரெண்டு பேரும் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போயிட்டு இந்த சேல் டீட் வந்து கேன்சல் பண்ணிக்கலாம். இன்கேஸ் அந்த டாட்ரு அந்த லேண்டை கொடுக்கறதுக்கு ஒத்துக்கலைன்ற பட்சத்தில் இந்த ஃபாதர் கோர்ட்டு மூலியமாக அந்த லேண்டை வாங்கலாம். அங்கே என்ன ப்ரூவ் பண்ணலான்னா, நான் டாக்டருக்கு வந்து ஃப்ரீயாக தான் கொடுத்தேன், சேல் டீட் பண்ணி கொடுத்தேன், அவங்கக்கிட்ட இருந்து எந்த ஒரு மணியும் நான் வந்து கெயின் பண்ணலை, அதற்கான எவிடன்ஸ் எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு அதை ப்ரூவ் பண்ணி அவங்கக்கிட்டேருந்து அந்த லேண்டை வாங்கிட்டு வந்துட்டு ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்து ப்ராப்பராக வந்து அவர் பேர்லேயே மறுபடியும் அந்த லேண்டை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். இப்போ உச்சநீதிமன்ற தீர்ப்பை பார்க்கலாம். இதனுடைய தீர்ப்பை PDF ஃபார்மேட்டில் டிஸ்கிரிப்ஷனில் அப்லோட் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க கிளிக் பண்ணி பாருங்கள். இதனுடைய பொதுவான கருத்து என்னன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம ஷார்ட்டாக பார்க்கலாம். ரெண்டு பிரதர் இருக்காங்க. ஒருத்தர் வந்து கேவல் கிருஷ்ணன், இன்னொருத்தர் வந்து சுதர்சன். ஒரு பிரதர் வந்து அப்ராடில் இருக்கார், இன்னொரு பிரதர் வந்து இந்தியாவில் இருக்கார். இந்த அப்ராடில் இருக்கிற பிரதர் அவருடைய சேலரியை வாங்கி இந்தியாவில் இருக்கிற பிரதருக்கு அனுப்பி அவங்க ஒரு லேண்டு வாங்குறாங்க. ரெண்டு பேர் பேர்லேயும் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறாங்க. ரெண்டு பேர்லேயும் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கிற சமயத்தில் அப்ராட்லேருந்து அந்த பிரதர் வந்துட்டு இதில் ஒரு பிரதர் வந்துட்டு இன்னொரு பிரதருக்கு பவர் ஆஃப் அட்டார்னி, அதாவது பவர் பத்திரம் எழுதி கொடுத்துறாரு. அந்த பவர் பத்திரத்தை யூஸ் பண்ணி அந்த பிரதர் என்ன பண்ணுறாருன்னா அவருடைய மைனர் சன்னுக்கும் பார்ட் ஆஃப் the லேண்டையும் அவருடைய ஒய்ஃபுக்கு பார்ட் ஆஃப் the லேண்டையும் எழுதி கொடுத்துட்றாரு. இப்போ இந்த பிரதர் வந்து கேட்கும்போது அவர் வந்து லேண்டை தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்பொழுது அந்த பிரதரு கோர்ட்டுக்கு சூட் ஃபைல் பண்ண போகிறாரு. ரெண்டு சூட்டாக வந்து ஃபைல் பண்ணுறாரு. ஒன்று வந்து பிரதரு ப்ளஸ் வந்து மைனர் சன்னு மேலேயும், ரெண்டாவது வந்து பிரதருடைய ஒய்ஃபு மேலேயும் பெட்டிஷன் கொடுக்குறாரு. என்னன்னு சொல்கிறாருன்னா, அந்த பிரதருடைய சன்னு மைனரு. அப்போ அவர் சேல் டீடாக என்கிட்ட வாங்கியிருக்காருன்னா அவர் மைனராக இருக்கும்போது எனக்கு எப்படி அவர் மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருப்பாருன்றதையும் அங்கே வந்து அவர் மென்ஷன் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாத அவங்க ஒய்ஃபு எனக்கு சேல் டீடாக, அதாவது சேல் பண்ணுறதுக்கான எந்த ஒரு மணியும் ஒரு நெஃப்ட்டோ ஒரு ஆன்லைன் டிரான்சாக்ஷனோ இல்லை அதுக்கான செக் டிடியோ எதையுமே வந்து எனக்கு கொடுக்கல, அதுக்கான எவிடன்ஸு எதுவும் இல்லை. ஸோ இதை வந்து கேன்சல் பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் வந்து ரிக்வெஸ்ட் வைக்கிறாரு. அப்போ இந்த உச்சநீதிமன்றத்தில் வந்து அந்த சேல் டீடை வந்து கேன்சல் பண்ணி அந்த ப்ராப்பர்ட்டியை வந்து இந்த பிரதருக்கே வழங்கிடுறாங்க. இதுதான் இந்த கேவல் கிருஷ்ணன் அண்ட் சுதர்சனுடைய உச்சநீதிமன்ற கேஸுடைய தீர்ப்பு. ஸோ ஒரு சேல் டீடுனா கிரையப்பத்திரம்னா அதை வந்துட்டு கேன்சல் பண்ண முடியும். போத் பார்ட்டி ஒன்ஸ் அக்செப்ட் பண்ணிக்கணும், இல்லைன்னா வந்து அதை வந்து கோர்ட்டு மூலியமாக தான் அதை கேன்சல் பண்ண முடியும். அவ்வளோதான். உங்களுக்கு இந்த வீடியோ நல்லா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதில் எதனா டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராமுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாத உங்களுடைய சட்டம் சம்பந்தமான சந்தேகங்களுக்கு மெயில் ஐடியும் கொடுத்துருக்கேன். அந்த மெயில் ஐடியில் நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். Thank you. Keep supporting.